Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 20/3/2025ஓட கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி 19/3/2025 கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு இன்னைக்கு 40 ரூபா ஏறி 8290 ரூபா அப்படிங்கிற கோல்டு ரேட் வந்து இருக்குது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த மாதிரி 50 ரூபா ப்ளஸ் ஆர் மைனஸ் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 40 ரூபா ப்ளஸ்ஸாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் ஹைக்கு வந்துட்டு ஒரு 10 ரூபா மட்டும்தான் கம்மி. 8290 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. இன்னும் ஒரு 10 ரூபா ஏறுனுச்சுன்னா லைஃப் டைம் ஹை வந்து வந்துடும். இது மேபி நாளைக்கு வந்து கட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு வந்துட்டு யூஎஸ்ல வந்துட்டு ஃபெட் மீட்டிங் இருக்குது. அவங்க வந்துட்டு ரேட் கட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படின்னு ஒரு பெட் இருக்குது. அதுக்கு முன்னாடியே மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ணிடும். இவங்க வந்துட்டு ரேட் கட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் மார்க்கெட் வந்து ஏற்றிருக்காங்க கோல்டோட ப்ரைஸில். இப்போ வந்துட்டு மார்க்கெட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி அங்கே வந்துட்டு யூஎஸ்ல வந்துட்டு ரேட் கட் வரல அப்படின்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை ஃபர்தராக வந்துட்டு மார்க்கெட் ஓகே இது கரெக்டான இதுதான் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால இன்னைக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய மூவ்மெண்ட் கிடையாது கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா 3045 வரைக்கும் ஹை போயிட்டு 3026 அப்படிங்கிற வரைக்கும் லோ வந்திருக்கு. ஒரு பெரிய மூவ்மெண்ட்டே இல்லை. ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு $20 வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நேற்று ப்ரீவியஸ் க்ளோஸ்ல இருக்க இது ரேஞ்சுக்கே வந்து இருக்கு. அதனால மார்க்கெட்ல வந்துட்டு இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு நைட்டு வந்துட்டு யூஎஸ்ல வந்து எடுக்கிற டிசிஷன் வச்சு தான் நாளைக்கு வந்துட்டு நமக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? இப்போக்கி இந்த ப்ரைஸ் வந்துட்டு எப்படி சொல்றது, அப்டேட் ஆகிறத வச்சு தான் வந்துட்டு நடக்கிறத வச்சு தான் நம்ம நைட் வந்து தெரியும். இப்போ வந்து ரேட் கட் கொடுத்தாங்கன்னா ஹரிணி மேடம் குறைய வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறீங்க. இப்போ என்ன சொல்றது, நைட்டு வந்து ரேட் கட் வந்து கொடுக்கலன்னா குறையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை ரேட் வந்து ஏற்றுறாங்கன்னா குறையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் ரேட் கட்டோ இல்லை ரேட் கட் இல்லாமல் இருந்தாலும் பாஸ் பண்ணி வச்சாலோ கோல்டோட ப்ரைஸ் கொஞ்சம் ஏறுறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. அது வந்து போய்க்கு வந்து எப்படின்னா யூஎஸ்ல வந்துட்டு ரேட் கட் பண்ணாங்கன்னா பணப்புழக்கம் ஜாஸ்தியாகும். அந்த பணப்புழக்கத்தை வாங்கினோடனே மக்கள் என்ன பண்ணுவாங்க, இது வேற எதுலையே இன்வெஸ்ட் பண்ணோம்னா அதுலேருந்து ரிட்டர்ன்ஸ் வரும்னு சொல்லிட்டு அதை எடுத்து திரும்பி கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கு நடுவில் தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு வேற ஏதோ விஷயங்களை வந்து செய்யாமல் இருக்கணும், அதுவும் ஒரு விஷயம் இருக்குது. அதனால குறைஞ்சி குறைஞ்சா எவ்வளோ குறையுங்கிறீங்களா? அவங்க மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஒரு இது இருந்ததுன்னா ஒரு 50 ரூபாயிலேருந்து 100 ரூபா வரைக்கும் குறையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் ரேட் கட் நடந்தால் தான். இப்போ வந்துட்டு நமக்கு இன்னும் ரேட் கட் வந்து டேட்டா வந்து வரல. நியர் மோஸ்ட் ஒரு 2 மணி 3 மணி அப்படிங்கிற ரேஞ்சில் நமக்கு வரும். யூஎஸ்லேயும் 3 மணி மாதிரி தான் பண்ணுவாங்க. யூஎஸ் டைமில் மத்தியானம் 3 மணி மாதிரி. நமக்கு நைட் வந்துட்டு ஒரு 3-4 மணிக்கு மேலே தான் தெரியும். அது காலையில் தான் உங்களுக்கு தெரிய வரும். அதனால வந்து காலையில் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். யூஎஸில் வந்து கட் பண்ணாங்களா இல்லையா, இல்லை கோல்டோட ப்ரைஸில் வந்து பெரிய சேஞ்சஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இன்னைக்கு ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 15னே சொல்லிக்கிறேன். ஏன்னா ப்ளஸில் தான் இருக்குது. இன்னும் இது வரைக்குமே மார்க்கெட் வந்து இறங்கி போகலை. மேபி வந்துட்டு நைட்டில் வந்துட்டு ஏதாவது ரேட் கட் நடந்து ஏதாவது இறங்குனுச்சுன்னா அதுக்காக தான் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 50 சொல்கிறேன். அப்படின்னா 8340 டு 8250 அப்படிங்கிற 40 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து நாளைக்கு இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போக்கி ரேட் கட் வந்ததுக்கப்புறம் என்ன மாறுதல் ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுவும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போக்கி யூஎஸில் வந்துட்டு இதுதான் அப்டேட்டு. வணக்கம் சார். வணக்கம் சார். அதுதான் இப்போக்கி அப்டேட்டு. நீங்கள் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் அருண் அவங்க வந்து கேட்டிருந்தீங்க, நீங்கள் டிஜிட்டல் கோல்டு வாங்கணும்னு சொல்லியிருந்தீங்க. இன்வெஸ்ட் பண்ணால் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு வாங்க. அது வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஆவரேஜ் கூட பண்ணிக்கிங்க. நீங்கள் பாதி 50% இது பண்ணிடுங்க. நாளைக்கு இறங்குனுச்சுன்னா திரும்பி ஒரு 50% வாங்கிக்கிங்க. ஓகேங்களா? இப்போ இருக்க ட்ரெண்டில் இன்னொன்று ஒன்று சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இந்த வருஷம் இயர் ரெண்டுக்குள்ளார வந்துட்டு $3300 யூஎஸ் டாலர்ஸ் வந்து போகும் அப்படின்னு சொல்லியிருந்த டார்கெட்டை அவங்க இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 3500 டு $3600 வந்து யூஎஸ் டாலர்ஸில் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க யூஎஸ் டாலர்ஸை பொறுத்த வரைக்கும். அப்படின்னு நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு 8800 டு 9500, 9400 அந்த ரேஞ்சுக்குள்ளார போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்துட்டு ப்ரிடிக்ஷன் தான். அது வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா வந்துட்டு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி மார்ச்லேயே வந்துட்டு $3000 வந்து கிராஸ் பண்ணிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் $3030 35 டாலர்னு போயிட்டு இருக்கு. மார்ச் இன்னும் முடியவே இல்லை. அதனால வந்து அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து இப்போ வந்து என்ன இருக்குன்னா ஜாஸ்தியாக இருக்குது. இன்னும் கோல்டோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. சரிங்களா? நைட்டு வந்து என்ன வருது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நைட்டாக யூஎஸில் வந்துட்டு ஃபெட்டோட மீட்டிங்கில் என்ன அப்டேட் வருதுங்கிறத பொறுத்திருந்து தான் பார்த்தாலும் அந்த அப்டேட் வந்தோடனே கண்டிப்பாக நாளைக்கு காலையில் அப்டேட் பண்ணுறோம். உங்களுக்கு பெரிய சேஞ்சஸ் இருந்தால் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுற காலையில். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.